அக்கா, இந்த மருத்துவ முகாம் வந்து உங்களுக்கு எப்படிக்கா தெரிய வந்துச்சு?
எங்களுக்கு பையன் சேவரியா ஆட்டோவில் பிரச்சாரம் பண்ணாங்க. தெரு தெருக்கா வந்து அதில் நாங்கள் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
பேனர் அடித்து விட்டுட்டாங்க.
ம்.
சொன்னாங்க, இந்த மாதிரி முகாம் நடத்த போகிறோம் ராயல் ஸ்கூலில், சிறப்பு முகாம் வந்து உடனே நாங்கள் பங்கேற்றோம்.
ம்.
அதில் வந்து சுகர், ப்ரெஷரு, கிட்னியை சார்ந்த ஸ்கேன் வந்து உங்களுக்கு எடுத்தாங்க.
ம்.
அது வந்து எங்களுக்கு நாங்கள் நல்லதாக தெரியுது, சிறப்பாகவும் இருக்குது, எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. அம்சத்தை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
இந்த அல்ட்ரா ஸ்கேன் மூலியமா வந்து இது வரைக்கும் போட்ட மருத்துவ முகாம்ல வந்து இந்த அல்ட்ரா ஸ்கேனு இந்த இது எல்லாமே வந்து இது இதுக்கு முன்னாடி நீங்க எப்பயாவது அட்டன் பண்ணிருக்கீங்களா?
அதெல்லாம் இல்லை, ஏன் இந்த தடவை தான் சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
இது வரைக்கும் இல்லை. இதுதான் சிறப்பா பண்ணிருக்காங்க.
ஆஹ் அந்த அல்ட்ரா ஸ்கேன் வந்து இந்த தடவை தான் இருக்குங்க இந்த வார்டில்
பெண் பெண்களுக்குன்னே சிறப்பா வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க.
அமைஞ்சிருக்கு. ஆஹ் இது வந்து அமைஞ்சிருக்கு.
சரிக்கா, வந்ததுக்கு மிக்க நன்றி.
ஆ தேங்க்ஸ்ப்பா.